யாரெல்லாம் உங்களுடைய வீக்னஸ் அல்லது உங்களை கரெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களாம் நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரொடக்டிவ் ரிலேஷன்ஷிப். நம்ம ஊரில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம குறைய ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவனை கழட்டி விட்டுறணும்னு நினைக்கிறோம். இல்லை, அவன் தான் உங்களுக்கு தேவை. உங்களை புகழ்ந்துட்டே இருக்கிறவங்களாம் உங்களுக்கு தேவை கிடையாது. எல்லாரும் உங்களை புகழ்ந்துட்டே இருக்கும்போது ஒருத்தங்க நீ இந்த ஏரியாவில் கரெக்ட் ஆகணும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப முக்கியமானவங்க உங்கள் லைஃப்பில். அப்படிப்பட்ட கரெக்ட் பண்ணுற அல்லது உங்களுடைய குறையை சுட்டி காண்பிக்கிற, யாராவது சும்மா கூட உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதை பற்றி நான் பேசலை. ஒருத்தவங்க உங்களை பற்றி கரெக்ட் பண்ணுற மாதிரியோ ஏதாவது ஸ்பாட் பண்ணுற மாதிரியோ சொல்கிறாங்கன்னா திங்க் அபவுட் it. உங்களுக்கே தெரியும்ல அந்த ஏரியாவில் ஆமாம் நான் வீக்னா ஒர்க் அவுட் பண்ணி அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அதில் மேலே வாங்க. நீங்கள் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். உங்களுடைய பலவீனத்தில் ப்ரே பண்ணுங்கள், God will strengthen you. அந்த ஏரியாவில் ஆண்டவர் உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு. ஸோ உங்களுடைய பலம் பலவீனம் என்ன என்பதை அறிந்து நீங்கள் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ அதில் ஒர்க் பண்ணுங்கள். வீக்கான பகுதியில் போய் போய் மறுபடியும் அடிபடாதீங்க. சிலர் வந்து சில பகுதியில் வீக்காக இருப்பாங்க, ஆனால் அந்த ஏரியாவில் வந்து அவங்க இம்ப்ரூவ் ஆகவே மாட்டாங்க, மறுபடி மறுபடியும் போய் அங்கேயே அடி வாங்கிட்டே இருப்பாங்க. இல்லை, ஒர்க் எந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ அந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுங்கள். இப்போது எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தில் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். சிலர் டெக்னிக்கலாக சவுண்டாக இருப்பாங்க, டெக்னிக்கலாக அவங்களுக்கு பயங்கரமான நாலேஜ் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து சில ஸ்கில்ஸ் இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு தெரிஞ்சதை விட்டுட்டு தெரியாததில் தான் முன்னாடி நிற்கணும்னு நினைப்பாங்க. இப்போ நான் ஒரு பாஸ்டராக இருக்கிறனால சர்ச்சில் சொல்கிறேனே, நல்லா சிஸ்டம் ஆப்ரேட் பண்ண தெரியும், ஓகேங்களா? சிஸ்டம் நாலேஜ் நல்லா இருக்கும். பாட்டு சுத்து போட்டாலும் வராது, சுத்தமாக பாடவே தெரியாது. ஆனால் அவங்க எதை விரும்புவாங்கன்னா, மைக்கை பிடிச்சி பாடணும்னு தான் விரும்புவாங்க. உங்கள் ஸ்ட்ரென்த் டெக்னிக்கலாக இருந்துச்சுன்னா அதில் போங்க, அதில் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிங்க, உங்களுடைய நாலேஜ் அங்கே யூஸ் ஆகட்டும், அங்கே ஒர்க் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு வரலையே. இது சரி, அதுக்காக டிஸ்கரேஜ் பண்ணுறோன்னு, டிஸ்கரேஜ் பண்ணுறது வேற, ப்ராப்பராக கைட் பண்ணுறதுன்றது வேற. வராத ஒன்றை திரும்ப திரும்ப நம்ம வரணும்னு அப்படின்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி you are wasting your time. நீங்கள் வந்து you are malfunctioning. நீங்கள் வந்து நிறைய நேரத்தில் என்ன பண்ணுறோன்னா, என்னுடைய ஸ்ட்ரென்த்து தெரியல அப்படின்னா எனக்கு வராததை செய்யறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணி குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா டயர்டாயிருவீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், நான் காலேஜ் படிக்கும்போது நான் ஒரு மியூசிக் பழக ஆரம்பித்தேன். ஸோ கீபோர்ட் பழகினேன். கீபோர்ட் பழகிட்டே இருக்கும்போது கிட்டார் வாசிக்கிறவங்கள பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஆசை வந்துருச்சு, பயங்கர வெறி வந்துருச்சு, கிட்டார் வாசிக்கணும், என்னடா இவ்வளோ சூப்பராக வாசிக்கிறாங்களே, நம்ம கிட்டார் வாசித்தா எப்படி இருக்கும்னு நான் மனசில் நினைக்க ஆரம்பிச்சு எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி அடம் பிடிச்சி ஒரு எலக்ட்ரிக் கிட்டார் அதனுடைய ப்ராசஸர் யூனிட்லாம் வாங்கினேன். அப்போவே நான் சொல்கிறது வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி 25,000 ரூபா போட்டு கிட்டார் ப்ராசஸர் யூனிட்லாம் போய் சென்னையில் வாங்கிட்டு வந்து பயங்கர சந்தோஷம். இப்போ அதை வந்து நான் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், கையெல்லாம் வலிக்குது. ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு கிட்டாரிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கடைசியில் நான் இப்படியெல்லாம் கிட்டார் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு பாஸ்டரும் பார்த்துட்டு செல்வின்ட்ட கிட்டார் இருக்குது, அவன் கிட்டார் வாசிக்கணும்னு ஆசைப்பட்றான்னு ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம், ஒரு கான்சர்ட் நடக்குது. அந்த கான்சர்ட்டில் வந்து ப்ரொஃபஷனல் மியூசிஷியன்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க சாக்ஸஃபோன், கீபோர்ட், ட்ரம்மர் எல்லாமே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்திருக்கிறப்போ என்னை கிட்டார் எடுத்துகிட்டு வர சொல்லி நீயும் வாசின்னு சொல்கிறார். எனக்கு ஓரளவுக்கு கார்டு வாசிக்க தெரியும். அப்போ போட்டு நடுவில் போட்டு என்னை உட்கார வச்சு கிட்டார் கையில் கொடுத்துட்டு இவங்க பார்த்தாங்க. இவங்க வாசிக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாட்டில் இடையில இந்த ஒரு இடத்துல நீங்கள் இந்த பீஸ் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்தோன்னா நான் கற்றுக்கிட்டு சரி வாசிக்கிறேன் அப்படின்ட்டேன். எனக்கு வந்து கை கால்லாம் நடுங்குது. ஏன்னா கிட்டார் ஒரு ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு வாசிக்கிறோம். கரெக்டாக அந்த நேரத்தில் நான் வாசிக்கணும்னு நினைக்கும் போது என்ன வாசிக்க சொன்னாங்களோ அது தலைகீழ வாசிச்சு விட்டேன். தலைகீழ வாசிச்சு விட்டா இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. எனக்கு பயங்கர அவமானமாக போச்சு. அன்னைக்கு கிட்டாரை வச்சவன் தான் இப்போ கிட்டார் நான் எடுக்கிறது இல்லை. எனக்கு வராத ஒன்றை நான் ஆசைப்பட்டு செய்யணும்னு நினச்சதுனால பணம் வேஸ்ட் பண்ணேன், டைம் வேஸ்ட் பண்ணேன், சில இடத்துல அவமானப்பட்டேன். அது எனக்கு வராது, அது எனக்கு வரல. ஆனால் நான் இன்னொருத்தர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் அதில் ரொம்ப கவனம் செலுத்திட்டேன். ஸோ இன்றைக்கி என்னுடைய கிஃப்டாக இருக்கிற இந்த டீச்சிங்கில் நான் இன்வெஸ்ட் பண்ண பண்ண இன்றைக்கி நான் இதை என்ஜாய் பண்ணுறேன். இதனால் நிறைய பேர் பிளஸ் ஆகுறாங்க, இதில் நான் க்ரோ ஆகுறேன். இப்போ என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். I am a teacher, I am a preacher, I am a pastor, I am a motivator. என்னுடைய ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இப்போ லைஃப் வந்து என்ஜாயபிளாக இருக்குது.